குமாரபுரம் கிராமத்தில் இருந்த சின்ன குழந்தைகள் எப்போதும் விளையாட்டில் மூழ்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு குறை இருந்தது. கிராமத்தில் ஒரு விளையாட்டு மைதானமே இல்லை. அவர்கள் தூசி நிறைந்த சாலையிலும் பழைய மரங்களின் கீழேயும் விளையாட வேண்டியிருந்தது. சிறுவர் தினம் வந்தபோது ஊர் ஆசிரியர் ஒரு யோசனை சொன்னார். இந்த முறை நாம் பரிசு வாங்க வேண்டியதில்லை. நம்மாலே ஒரு பரிசை உருவாக்கலாம். குழந்தைகள் ஆச்சரியப்பட்டனர். அவர் விளக்கினார், நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த வெற்று நிலத்தை சுத்தம் செய்வோம். கற்கள், முள்ளுகளை அகற்றுவோம். நாளை இங்கே நமக்கென ஒரு சிறிய மைதானம் இருக்கும். அந்த நாளில் ஊர் முழுக்க குழந்தைகள் ஒன்றாக கூடி வேலை செய்தார்கள். சிலர் கற்களை எடுத்தனர், சிலர் மர நிழலை சுத்தம் செய்தனர், சிலர் பழைய டயர்களை வைத்து ஊஞ்சல்கள் செய்தனர். மாலை ஆனபோது அந்த நிலம் ஒரு அழகான மைதானமாக மாறியது. அந்த மைதானத்தில் குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் விளையாடத் தொடங்கினர். அவர்கள் உணர்ந்தார்கள், சிறுவர் தினத்தின் மிகப்பெரிய பரிசு பொம்மைகள் அல்ல, ஒன்றிணைந்து உழைத்தால் கிடைக்கும் நட்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம்தான். படிப்பினை: உண்மையான சிறுவர் தின பரிசு பொம்மைகளில் அல்ல, ஒன்றிணைந்து செயல்படும் சக்தியில்தான். இந்த கதையை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் குழந்தைகளுக்கு பிடித்த கதையை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இப்படியான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப், ஃபாலோ செய்ய மறக்காதீர்கள்.